ஸோ இப்போ கரூருக்கு அவர் போயிருந்தாருன்னா, அந்த ஃப்ளைட்டு திருச்சி திருச்சியிலேருந்து சென்னை வராமல் நேராக கரூருக்கு அவர் போயிருந்தாருன்னா அங்கே கூட்டம் ஏற்பட்டிருக்கும், அங்கே நடக்கிற நிலைமையே வேறு மாதிரி இருந்திருக்கும். அந்த துக்கத்தில் அவர் கலந்துருக்கவும் முடியாது. இப்போ கோர்ட்லேருந்து, அதாவது ஃப்ரைடே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்னு கே கேள்விப்பட்டேன். வந்ததுன்னா அவரோட ஃபஸ்ட்டு வேலை பார்த்தீங்கன்னா கரூர் போகிறதா இருக்கும். அந்த மக்களை அவர் கண்டிப்பாக சந்திப்பார். அந்த வீடு வீடாக போய் எல்லாரையும் பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடிபட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நியூஸ் பார்த்தேன். அவங்க எல்லாருமே விஜயனை நேரில் சந்திப்பார், அதில் மாற்றமே கிடையாதுங்க. இவ்வளோ பேர் வீட்டுக்கு போகிறவர் அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? மேபி இன்னைக்கா கூட இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது அந்த நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே சொல்கிறாங்க விஜய் நான் கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக அவர் பார்ப்பாருங்க, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நேற்று ஒரு வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் ஆயிடுச்சு, நிறைய நியூஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த செருப்பு வீசின நபரை பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி அது ஸ்கொயர் பண்ணி எல்லா நியூஸ் சேனல்லையும் அதான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த செருப்பு வீசு வரும்போது நார்மலாக இருக்கிற நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அங்கே நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க. ஸோ விஜய் அவர்கள் பேசும்போது இது நடந்தது. ஸோ அவரை இங்கே திரும்ப வைக்கணும், அவர் மூலியமாக இதை கன்வே பண்ணணுன்றனால அங்கே இருக்கவங்க அங்கே தூக்கி போடுறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால செருப்பை கழட்டி தூக்கி போட்டாங்க அவரோட அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்காக. அப்படி அவர் பார்த்தாருன்னா அவங்களை ஹெல்ப் பண்ணலாம்லன்னு சொல்லி திமுக சைட்லேருந்து இதை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று வந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அங்கே கூட்ட நெரிசலே கிடையாதுங்க. அந்த செருப்பு வந்த பகுதியை காட்டுறேன் பாருங்க, அவர் ஃப்ரீயாக நிற்கிறார். காலிலேருந்து செருப்பை கழட்டி அழகாக ஏம் பண்ணி விஜயண்ணா மேலே எய்கிறாங்க. ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு செருப்புகள் பறந்துருக்கு. இது அட்டென்ஷன் சீக்கிங்கா சொல்லுங்க பார்ப்போம். தெளிவாக தெரியுது Plan பண்ணி அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ யார் உள்ளே பூந்தா எப்படி பூந்தான்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. கரெக்டாக அதான் சிபிஐக்கெல்லாம் போயிடுச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க அவங்களே. ஸோ அந்த நிமிடத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.